தாளையூரை சேர்ந்த காஞ்சிராஜா அவர்கள் குடும்ப சூழ்நிலைக்காக குடும்ப சூழ்நிலைக்காக இந்த பச்சையம்மனை பிரார்த்தனை செய்தார். அம்மா, என்னுடைய கஷ்டங்கள் தீர்ந்துட்டா இதே மேடையில உனக்கு ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்து நான் செலுத்துகிறேன் என்று ஆனால் சொன்னார்கள். அவர் வைத்த பிரார்த்தனை நிறைவேறியபடியினால் இதோ நம் நாடக குழுவுக்காக பச்சையம்மனுக்காக ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கார்.
சரி.
அதனால நீர்வளம் நிலவளம் பெற்று அண்ணன் தம்பி அக்கா தங்கை பெத்து பிறப்பு ஆடு மாடு அவர் செய்யும் தொழில் தக்கச்சமுத்து மலைச்சமுத்து தானி சமுத்து அகரசமுத்து பட்டு பெருகி பால்பான பொங்கி சென்ற விடமெல்லாம் சிறப்பு நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்னும் பதினாறு உங்க குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு நீடூழி வாழ வேண்டும் என்று அம்மனை பிரார்த்திக்கிறேன்.
ஆமா. சரி.
என்றால் நமக்கோ தாய் திருநாடு மத்திய மாநகரம்.
தாய் திருநாடு பச்சி மாநகரம்.
ஆணாக பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த தாய்மார்களும் கடல் போல் சூழ்ந்திருக்கின்ற
ஆ தாய்மார்களும் இன்னைக்கு கடல் போல் சூழ்ந்திருக்கிறார்கள்.
ஏன் எதை முன்னிட்டு
இன்னும் அமாவாசை திதியை முன்னிட்டு
அமாவாசை திதி முன்னிட்டு இன்றோடு எத்தனை அமாவாசை?
எத்தனைங்க?
நாற்பத்தி ஏழாவது அமாவாசை.
ஓ, நாற்பத்தி ஏழாவது அமாவாசை திதி.
அமாவாசை திதி முன்னிட்டு போதுமின்றி அன்னதானத்தை கொடுத்து கொடுத்தவர் யாரு சொல்லு பார்க்கலாம்.
யாரு? ஏன் நீ தானே சோறு தின்ன, உனக்கு தானே தெரியும்.
நான் எங்கடா வந்தேன்?
ஏங்க
நான் எங்கடா வந்தேன்? நான் எங்க வந்தேன்?
நான் மட்டும் வந்தனா?
பாய்
ஆ, எல்லாம் பருப்பு கொம்பளை திங்கிறது, நீ மட்டும் கறி சோத்தார் திங்கிறது.
ஏப்பா இப்படி
ஆ, கடைக்காரர் இங்கே இருக்கிறாரு. ஆ,
யாரு?
யாரு?
பச்சையம்மன் நம்பர் குழு.
ஓ, பச்சையம்மன் நம்பர் குழு.
நம்பர் குழு எப்படி?
ஆ, பச்சையம்மன் நம்பர் குழு.
நம்பர் குழு ஒன்றாக சேர்ந்து போதுமின்றி அன்னதானத்தை கொடுத்து, ஏன்னா இன்னைக்கு ஆனா நமக்கு சம்பளம் இல்ல.
ஆ, கொடுத்து. ஆ, ஆமா, சம்பளம் கிடையாது.
எப்படி சம்பளம் இல்ல?
ஆ
மாதம் மாதம் இந்த ஆயாவுக்காக நாம பாடுபடுறோம்.
ஆ, ஆமா.
ஏதோ ஆளுக்கு பத்து இருபது முப்பது ஐம்பது ஆயிரம் ஐநூறு என்று அவங்க பையில போடுறாங்களே, அதுதான் நமக்கு சம்பளம்.
ஆ, ஆமா
நம்மளுக்கு அவங்க ஒரு டீ செலவுனா நமக்கு ஒரு வழிபோக்கு செலவு.
ஆமா ஆமாங்க.
எப்படி அவங்க ஒரு டீ செலவுனா வழிபோக்கு செலவு.
ஆ, நம்மளுக்கு வழிபோக்கு செலவு. ஆமா.
அப்பேற்பட்ட பச்சையம்மன் நாடகத்தை முன்னிட்டு இந்த அம்மனுக்காக மாதம் தவறாமல் நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கின்றோம்.
ஆ ஆ ஆ, சரி சரி சரிங்க.
இந்த சிங்கார பொன்மேடியிலே வைத்திருக்கின்ற நாடகங்கள் என்ன?
ஆ, இருட்டறையில் முரட்டு குத்து.
அதெங்க இருட்டாயிரம் ஆறு முரட்டு ஆறு ஏன் ஏன்னு கேக்குறேன்.
ஏங்க ஏ
அது மட்டுமல்ல, இன்னும் கருப்பூர் வெள்ளால்பட்டி சேர்ந்த யாரு
ஆ ஆ இன்னும் யூடியூப் செல்வண்ணா அவர்கள்.
யூடியூப் செல்வண்ணன் அவர்களும் வருகை தந்திருக்கின்றார்.
ஆமா ஆமா.
அவர் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி இருக்க வேண்டும்?
இந்த அம்மனை நம்மளுடைய நாடகத்தை எப்படி வெடி முப்பதும் எல்லாம் ஸ்டாண்ட் வச்சுட்டு போவாங்க.
ஆ ஆமா ஆமாங்க.
ஆனா இவர் அப்படி இல்ல,
அத என்ன நடக்குது ஏது நடக்குதே தெரியாது.
தெரியாது.
ஆமா.
இவர் அப்படி அல்ல, கையிலே வெளி படம் பிடித்து உலகம் முழுவதும் பரப்பிட்டு இருக்கின்றார்.
ஆ ஆ இரு கர கரங்களாலேயே.
ஆமா, நாம எங்க போறோமோ அப்படியே ஆட்டுறது கரெக்டா படம் பிடித்து உலகம் முழுவதும் நம்மள ஒளி குடிக்கிறார்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா, புகைப்படம்.
ஆமா, அனைத்துமே நம்மளுடைய நாடகம் ஊக்கத்தை கொடுக்க வேண்டும் என்று உலகம் முழுவதும் பரப்பு கொண்டிருக்கின்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அவர் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி இருக்க வேண்டும்?
அவர் குடும்பமானது நோய் நொடி இல்லாமல் படிக்கு எந்த குறை இல்லாமல் மழை போல வந்தாலும் பனி போல நீக்கி இந்த அம்மனுடைய சன்னதி எப்படி நாளுக்கு நாளாக ஓங்கி ஓங்கி வளருதோ அவங்க குடும்பமானது ஓங்கி வளரும் அந்த அம்மனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ ஓங்கி ஓங்கி வளர்கிறது.
அது மட்டுமல்ல, கேட்டு கொடுப்பது கேளாம கொடுப்பது தெய்வம் குணம் படித்த என் மாமனாகிய தங்கவேல் அவர்களும் மணி அவர்களும் அவரோட சொத்துல இருந்து இருபது ரூபா ஆளுக்கு இருபது ரூபா அம்பளிப்பு செய்திருக்கின்றார்.
ஆ மனித குணம் அந்த தெய்வத்தின் குணம் அப்பாகும். ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அவர் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
இந்த அம்மனுடைய சன்னதி எப்படி நாளுக்கு நாளாக ஓங்கி ஓங்கி வளருதோ அவங்க குணமானது நோய் நொடி இல்லாமல் படிக்கு ஓங்கி வளர வேண்டும்.
ஆ
இந்த அம்மனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஓய்,
இந்த சிங்கார பொன்மேடிலே வைத்திருக்கின்ற நாடகங்கள் என்ன நண்பா?
உன் மேடையிலே சொன்னால் தெரியும். ஆ
மகாபாரதத்தில் ஒரு பாகமாகிய
ஓ, சரி, மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய ஓ சங்குபதி கல்யாணம்.
சங்குபதி கல்யாணம், திரு கல்யாணம் இல்லை என்றால் போர் மன்னன் சண்டை நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கின்றார்.
சரி. ஓ போர் மன்னன் சண்டை. சரிங்க.
இந்த நாடகத்தில் நான் தர்பார் விஷயமாக வந்திருக்கின்றனே.
ஆ வந்தீங்களே, யாரு?
நான் யாரு? என் பெயர் என்ன?
உங்க பெயர் என்ன?
டாய் டாய் டாய்
உங்களோட பெயர் என்ன?
என்னுடைய பெயர் என்ன?
ஆ ஆ
ஒவ்வொன்றாக சொல்லி வருந்தும் செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
அப்படியா ஆகட்டுங்க.
இல்லை என்றால் என் ஆயுதத்துக்கு இரையாக்கி விடுவேன்.
ஆ ஆ புளுத்தி போடுவேன்.
என்னடா புழுதி புழுத்தி போடுவேன். சொல்கிறேன்.
ஆ மகாராஜா சொன்னால் தெரியுங்க.
புரிந்தாயா என்ன? சித்திர வடிவமில்ல சீர்படி அலங்கரித்து புத்தியில் சிறந்த சீலன்.
சித்திர வடிவமுள்ள சீர்படி அலங்கரித்து
என்னுடைய பெயரோ சந்திரசேகரன்.
பெயரோ சந்திர சேகரனுக்கு, சந்திர சேகரனுக்கு, மகாராஜா கோமாளிக்கு. போடா கூட்டெல்லாம் பெருசாலி விட்டு வாக்களிக்க.
மகாராஜா கோமாள் யாரா?
ஏங்க
நான் யாரு, நீ யாரு?
நீங்க மகாராஜா, மகாராஜாவோட மந்திரி கோபாலி. தூக்கி சலப்பா போட்டு
ஏன் வாங்கி தொலைற?
கம்மன் தான் கொலாய் முடிட்டு தான் குழம்புதாடா. ஆ ஆ
நண்பா, சந்திரசேகரனாக இருந்தாலும் நண்பா என்னையும் பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கே தீர சுமந்த.
இருந்தாலும் ஓய் ஆ ஆ ஓயா
டேய் டேய் டேய்,
இல்லையா அம்மா
என் தாய் தந்தை யார் தெரியுமா?
யாரிங்க?
சொல்லவா?
ஆ
ம்.
நண்பா, பத்து மாதம் தான் சுமந்த அம்மா என் தாயாரு நண்பா பார்வதியோ.
பத்து மாதம்
மகாராஜா
புரிந்தாயா என்ன
சொன்னால் தெரியுங்க.
நண்பா?
ஓய்,
நான் சிவனுடைய அம்சியால பிறந்தவன்.
ஓ சிவனோட அம்சியால் பிறந்தவங்க.
உண்மைதான்.
சரி சரி.
சிவனுடைய அம்சியால நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி பிறந்தீங்க?
எனக்கு தாய் யாரு நண்பா?
தந்தை யாரு?
என் தாயோ பார்வதி.
ஓ தாயோ பார்வதி.
உண்மைதான்.
தந்தை யாரோ?
தந்தையோ சிவபெருமான்.
ஓ சிவபெருமான்.
உண்மைதான்.
சிவபெருமானுக்கும் உமா பார்வதிக்கும் நீங்கள் எத்தனை பேர் பிறந்தீங்க?
நண்பா, நாங்க எப்படி பிறந்தோம்?
எப்படி பிறந்தீங்க?
தாயினுடைய நோனி வழியாக பிறந்தோமா?
முன்ன எப்படி பிறந்தீங்க?
நண்பா, நான் ஆண்டவரின் சாம்ராஜ்யத்திலே என்னுடைய நாடோ சிவனந்தாபுரி பட்டணம்.
ஓய் ஓ சிவனந்தாபுரி வட்டணம்.
உண்மைதான்.
சரி சரி.
சிவனந்தாபுரி பட்டணத்தில் சிவனும் பார்வதியும் படியளக்க சென்றார்களாம்.
சரி.
என்னுடைய நாட்டிலே வந்து அமர்ந்ததுனால என்னுடைய நாட்டுடைய பெயரோ சிவனந்தாபுரி பட்டணம்.
ஓ சிவநமதாபுரி பட்டணம்.
உண்மைதான்.
சரி சரி.
என் தாயை அமரி வைத்து விட்டு என் தந்தை படியளக்க சென்றார்களாம்.
சரி.
எப்படி? என் தந்தை படியளக்க சென்றார்களாம்.
சென்றார்.
அப்பொழுது என் தாய் கேட்டதா, சாமி,
ஆ எப்படி? ஆ
நீங்க இப்போ படியளக்கு போறீர்களே, நான் என்ன செய்வது அப்படி என்று கேட்க, அந்த நந்தாவனத்திலே
ஆ ஆ ஆ ஆ ஆ
என் தந்தையுடைய அவசியால செவ்வரளி ஒன்று வெள்ளரளி ஒன்று கொடுத்தால் மலர்கள் பறித்து கொடுத்தார்களாம்.
ஆ சரி. ஓ, செவ்வரளி ஒன்று வெள்ளரளி ஒன்று.
உண்மைதான்.
சரி.
அந்த செவ்வரளியின் உறுதியாக
ஆ
நான் வெள்ளரிலியாக நான் பிறந்தேன்.
ஓ, வெள்ளரளியாக.
உண்மைதான்.
சரி.
நானும் என்னுடைய பெயரோ சந்திரசேகரன்.
ஆ ஆ ஓ, சந்திரசேகரன்.
உண்மைதான்.
சரி சரிங்க.
சந்திரசேகரனுக்கு நான் பிறந்திருந்தாலும் நண்பா, எனக்கு காலாகாலத்தில் திருமணமும் செய்தேன்.
சேகரனுக்கு ஆ ஓய் கல்யாணம்.
உண்மைதானடா.
மாலையிட்ட மனைவி யாருங்க?
என் மாலையிட்ட தேவி ஆச்சரியமா சொல்லவா?
யாருங்க? ஆ
அவங்க மாலை நல்லா முடிந்ததோ
மாதா முடிந்ததோரு
நண்பா, புரிந்ததா என்ன?
மகாராஜா, உங்களை என் மாலையிட்டு மாலையிட்ட மனைவி அந்த
யார் தெரியுமா? டேய் டேய்,
தேவதை,
என் மாலையிட்டு தேவி யார் தெரியுமா?
அந்த தேவதை யாருங்க?
நண்பா, என் தேவியுடைய பெயரோ சாமுண்டீஸ்வரி.
ஓய் ஆ ஓ சாமுண்டீஸ்வரி.
உண்மைதான், சாமுண்டீஸ்வரி திருமணம் செய்து வெளியவா.
சரி சரிங்க. ஆ கை சோடுங்க. ஆ ஆ
ஏன்டா மொத மொத பார்த்துட்டு ஏன்டா சித்திரவால் படுத்துறீங்க?
ஆ ஆ ஆ சொல்லுங்க.
நான் சாமுண்டீஸ்வரி திருமணம் செய்து எனக்கு காலாகாலத்தில் எனக்கு குழந்தை ஒன்று உண்டடா.
செய்து அடா
ஆசைக்கு அழகான ஒரு குழந்தை.
அழகான ஒரு குழந்தை.
உண்மைதான்.
யாருங்க?
யார் தெரியுமா?
யாரு?
போருக்கு அஞ்சாத சிங்கமான போர் மன்னனே என்னுடைய மகனுடைய பெயர்
ஆ ஆ ஓ போருக்கு அஞ்சாத போர்வேந்தன்.
போர்வேந்தன். போர்வேந்தனுடைய என்னுடைய மகனுடைய பெயர்.
சரி சரிங்க.
போர்வேந்தனாயிருந்தாலும் நண்பா, என் மகனுக்கு தக்க பருவம் ஆகிவிட்டது.
இருந்தாலும் ஆ ஆமா.
அதனால என் மகனுக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
ஆ ஓ கல்யாணம் இப்ப புடிச்சு விடணும்.
உண்மைதான். என்னத்தா
இல்லைங்க, கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணு என்ன கல்யாணம் பண்றது இல்ல இல்லைங்க, இப்ப தப்பா தவறவா சொல்லிவிட்டேன்.
ஏண்டா இன்னைக்கு போட்டு கொள்றானே பார்த்துட்டு வந்து ஏண்டா
ஆஹா ஆ ஆமாடா, நீ கொலாய் மூடுற.
சரியான தமாசு
ஆ நீ கொலாய் மூடிட்டு வேஷம் போடுறியா கைச்சோடு?
முடிவு.
ஆ ஆ
நண்பா, மகனுக்கு திருமணம் செய்ய வேண்டிய ஒரு மனதிலே ஆசை.
ஓ மனதிலே ஆசை யாருக்கு?
உண்மைதான், உண்மைதான்.
மகனுக்கு, ஓர்வேந்தனுக்கு.
போர் வேந்தனுக்கு.
சரி சரி.
அதனால என் மாலைக்கு தேவியோ அரண்மனையில் இருக்கிறாள்.
ஆ ஆ ஓ அருவாமனையில் இருக்கிறா, அரண்மனையில் இருக்கிறா.
டேய், அரண்மனையில. அதனால மன்னன் அழைத்தார் என்று அது சீக்கிரமாக ஓடாடு அழைத்து வா.
ஆ ஆ அதி சீக்கிரமா போய் கூதி கூப்பிட்டு வர.
டேய், கூவி
கூவி மன்னர் அழைத்தார் என்று அப்படியாகட்டும்.
சீக்கிரமாக அழைத்து வா.
அறிவீர்கள் சபையார்களே, இது வேகமாகத்தானே சந்திரசேகரன் மனையாக விளங்கக்கூடிய சாமுண்டீஸ்வரியை அழைக்க அதே சமயத்தில் சாமுண்டீஸ்வரி சபை தருவார் அவர்கள் மற்ற விஷயம் அறியலாம்.